அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுதுறை மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகளில் T N P S சியினுடைய பொது தமிழுக்கு தேவைப்படுற மாதிரி, அதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். குறிப்பாக இலக்கணம் அப்படின்றத பற்றி ரொம்ப இன்டெப்த்தாக டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். காரணம், இலக்கணத்திலிருந்து மட்டும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எண்பத்தி ஐந்து கேள்விகள் வருகிறது இல்லையா? மொத்தமே நூறு கொஸ்டின், இது எண்பத்தஞ்சு கொஸ்டின் இலக்கணத்திலேருந்து கேட்குறாங்க, டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ. ஸோ அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும். ஸோ அப்படி இலக்கணத்தில் எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், யாப்பு இலக்கணம் ஆகியவற்றை பார்த்து விட்டோம். அதன் தொடர்ச்சியாக தமிழ் இலக்கணத்தில் இன்று இந்த பதிவிலிருந்து நாம் பார்க்கக்கூடியது பொருள் இலக்கணம். பொதுவாகவே தமிழ் இலக்கணத்தை எத்தனை வகைகளாக பிரிக்கின்றார்கள்? அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். உலகில் பல்லாயிரக்கணக்கான மொழிகள் இருந்தாலும் கூட இந்த எல்லா மொழியிலும் இல்லாத ஒரு விஷயம் தமிழ் மொழியில இருக்குதுங்க அப்படின்னா அது இந்த பொருள் இலக்கணம் தான். என்ன சார் சொல்றீங்க, பொருள் இலக்கணம் மற்ற எந்த மொழியிலும் இல்லையா? இல்லைங்க. இந்த பொருள் இலக்கணம் அப்படின்றது இன்று நேற்று தோன்றியது கிடையாது. தமிழ்ல நமக்கு கிடைச்சதுலேயே ரொம்ப பழமையான இலக்கண நூல் அப்படின்னு எதை சொல்றோம்? தொல்காப்பியத்தை சொல்றோம். இந்த தொல்காப்பியத்தை இயற்றிய தொல்காப்பியரே அவர் புத்தகத்தை மூன்று அதிகாரங்களா பிரிக்கிறார். முதல்ல எழுத்ததிகாரம், அடுத்ததா சொல்லதிகாரம், அடுத்ததாக பொருள் அதிகாரம் அப்படின்னு பிரிக்கிறாரு. இதுல முதல் இரண்டு அதிகாரங்களான எழுத்து மற்றும் சொல் அதிகாரம் இது ஒரு மொழியின் இலக்கணத்தை பற்றி பேசுகிறது. அப்ப மூணாவதா இருக்கிற பொருள் அதிகாரம் என்ன பண்ணுது? அது மனிதன் வாழ்க்கைக்கான இலக்கணத்தை பற்றி பேசுகிறது. பொதுவாகவே பொருள்னா என்ன? பொருள் அப்படின்றது எல்லோருக்கும் பொதுவாக இருக்காது, அவ்வளவுதான். இதைத்தான் தொல்காப்பியர் எப்படி சொல்றார் அப்படின்னா, எழுத்து சொல் இது ரெண்டுமே எல்லோருக்கும் பொதுவானது இல்லைங்களா? ஒரு தமிழ் எழுத்தை காட்டி இது என்ன எழுத்து பண்ணா இது ஆ அப்படின்றோம், இல்லை ஆ கொடுத்தோம்னா ஆ அப்படின்னுவோம். அந்த எழுத்தை வாசிப்பா அப்படின்னா ஆ இம்மா அம்மா அப்படின்னு வாசிச்சுட்டு போயிடலாம். அப்ப எழுத்து சொல் எல்லோருக்கும் பொதுவானது. ஆனா பொருள் அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவானது கிடையாதுங்க. பொருள் அதை எடுத்துக்கொள்ளும் நபர்களை பொறுத்து மாறுபடும் இல்லைங்களா? அதான் பொருள்.
அப்ப அம்மா அப்படின்றத ஒரு குழந்தை எதற்காக அம்மா என்று அழைக்கும்? பசியினால் அழைக்கும். ஒரு இளைஞன் எப்பொழுது அம்மா என்று அழைப்பான்? வழியில இல்லைங்களா, யாரோ போட்டு அடிக்கிறாங்கன்னா வழியில அம்மா ஐயோ அம்மா அப்படின்னு அப்ப கத்துவான். ஒரு முதியவர் எப்பொழுது அம்மா என்று அழைப்பார்? உதவிக்காக அழைப்பார். அம்மா கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு, இல்லைங்களா? ஓகே. ஒரு யாசகம் பெறுபவர் எப்பொழுது அம்மா என்று அழைப்பார்? யாசகம் பெறும் பொருட்டு அழைப்பார். அப்ப பாருங்க, ஆ இம்மா என்ற மூன்று எழுத்துக்கள் எல்லோருக்கும் பொதுவானதா? ஆ இம்மா சேர்த்தா ஒரு சொல் பொருள் கொடுக்குதுங்க. அப்ப அம்மா என்ற சொல் எல்லோருக்கும் பொதுவானதா? ஆனா அம்மா என்ற சொல்லை அழைப்பதற்கான பொருள் குழந்தைனா வேற, இளைஞன்னா வேற, முதியவர்னா வேற, யாசகம் பெறுபவர்னா வேற. ஸோ புரியுதுங்களா? இதுதான் பொருள் இலக்கணம். சரி, தமிழ்ல இந்த பொருள் இலக்கணத்தை பத்தி எப்படி சார் சொல்றாங்க? அதாவது வாழ்விற்கு பொருள் தரும் கூறுகளை விளக்கி கூறுவதால் தான் இந்த இலக்கணத்தை நாம் பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்றோம். அப்ப பொருள் எல்லோருக்கும் பொதுவானது கிடையாது, அதை எடுத்துக்கொள்ளும் நபர்களை பொறுத்து மாறுபடும். இந்த தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பொருள் இலக்கணம் எதை பற்றி பேசுகிறது சார்? இந்த பொருள் இலக்கணம் மனிதனுடைய வாழ்விற்கு தேவையான ரெண்டு கூறுகளை பற்றி பேசுகிறது. அது பொருள் இலக்கணத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு. சரிங்களா? ரைட். இந்த அகப்பொருள் அப்படின்றது என்ன? புறப்பொருள்னா என்ன? அகம்னா என்ன? மனசு. அப்ப மனதுக்குள் இருக்கக்கூடிய எல்லாமே அகப்பொருள். புறம்னா வெளியே இல்லைங்களா? புறம்னா வெளியே. அப்ப வெளியே சொல்லக்கூடிய அனைத்துமே புறப்பொருள் இலக்கணத்துல வந்துருது. இன்னும் புரியுற மாதிரி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையில் ஏற்படக்கூடிய காதல் உணர்ச்சி, உண்மையில் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் இருக்கு அப்படின்றதே அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? அவங்க ரெண்டு பேருடைய மனதுக்குள் இருக்கக்கூடியதான் அந்த காதல். அப்ப அதை தான் அகப்பொருள் அப்படின்னு சொல்றோம். அப்ப புறம்னு என்ன சார்? வெளியே தெரிய வேண்டியது. அப்போ ஒரு ஆண்மகனுடைய வீரம், அவனுடைய போர், அவனுடைய கொடை, அவனுடைய விருந்தோம்பல், நிலையாமை, போரில் வெற்றி அடைவது, அவனுடைய பண்பு நலன்கள், இதெல்லாம் வெளியே தெரிய வேண்டியதுங்க. அப்போ இதெல்லாமே புறப்பொருள். அப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அன்பின் வெளிப்பட்டது அகப்பொருள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? வீரத்தின் வெளிப்பட்டது புறப்பொருள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அவ்வளவுதானுங்க. சரிங்களா? அப்போ அகம் புறம் அப்படின்னு என்ன? அகம்னா உள்ளுக்குள்ள, அப்ப வீட்டுக்குள் நடக்கக்கூடிய எல்லாத்தையும் பற்றி பேசுவது அகம். புறம்னா வெளியே, வீட்டுக்கு வெளியே நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் பற்றி பேசுவது புறம்.
You may ask, sir விருந்தோம்பல் வீட்டுக்கு உள்ளதானே நடக்குது, அப்போ அது அகத்துல வருமா? நல்ல கேள்வி. ஏன்னா இந்த டவுட் எல்லாருக்குமே வரும். அப்ப விருந்தோம்பல் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, விருந்தோம்பல் நம் வீட்டுக்குள் இருக்கும் நபர்களுக்கா செய்கிறோம் நம்ம? கிடையாது. விருந்தினர்களை காப்பதுதான் விருந்தோம்பல். அப்போ அகத்துல சேர்க்கிறதா புறத்துல சேர்க்கிறதா? ஐயா வீட்டுக்குள்ள தாங்க விருந்தோம்பல் நடக்குது. ஆனா விருந்தோம்பலில் பங்கெடுப்பவர்கள் புறத்தார், வெளியிருந்து வரவங்க. அப்ப அது புறப்பொருள்ல தான் சேர்க்கணும். சரிங்களா? அப்ப இந்த காதல் அப்படின்றது, அது காதல் அப்படின்றதும் சரி, இன்பத்து பால்ல நம்ம சொல்றோம் இல்லைங்களா, எஸ் காமம். அப்போ இது எல்லாமே அகம்ல வரக்கூடியது. சரிங்களா? எஸ், இதைத்தான் நம்ம கள ஒழுக்கம் கற்பொழுக்கம் அப்படின்லாம் படிக்க போகிறோம். சரி சார், அப்ப அகம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, புறம்னா என்ன அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப அகப்பொருள் இலக்கணத்துல என்னென்ன விஷயங்களை நாம் படிக்க வேண்டும், அகப்பொருள் இலக்கணம் எப்படி உருவானது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதாவது அகப்பொருளை பொறுத்த வரைக்கும் எப்படி பாடல் அமைத்திருக்கிறார்கள் அப்படின்னா, ஒரு ஆணை தலைவனாகவும் பெண்ணை தலைவியாகவும் சித்தரித்து இந்த ஆண் பெண் இருவருடைய காதலுக்கு உதவி செய்வதற்காக தோழி என்ற கதாபாத்திரத்தையும் உருவாக்குகிறார்கள். அப்ப தலைவியினுடைய தோழிக்கு ஒரு முக்கிய பங்கு கொடுக்குறாங்க. சரி சார், அப்ப தலைவன் தலைவி தோழி மூணு கேரக்டர்ஸ் வருதா? ஆமா. அவங்களுக்கு பேர்லாம் வச்சிருக்கிறாங்களா? காதல் அப்படின்றது எல்லோருக்கும் பொதுவானது, அப்படிதானேங்க? காதல் அப்படின்றது எல்லோருக்கும் பொதுவானது தான். அப்போ அதனால பொதுவான கருத்தை பேசுவதால் தலைவனுக்கு ஒரு பெயரையும் தலைவிக்கு ஒரு பெயரையும் தோழிக்கு ஒரு பெயரையும் கதாபாத்திரங்களின் பெயராக வடிவமைக்க கிடையாது. சிம்பிளா தலைவன் தலைவி தோழி அப்படின்ற மூன்றே வார்த்தைகளை கொண்டுதான் இந்த அகப்பொருள் இலக்கணம் முழுமைக்கும் எழுதுகிறார்கள். சரிங்களா? அப்போ இது ஒரு தனிப்பட்ட நபர்களை பத்தி பேசல, பொதுவான கருத்தை பேசுவதால் பொதுவான டேர்ம்ஸான தலைவன் தலைவி தோழி அப்படின்னு சொல்றாங்க. சரி சார், இந்த அகப்பொருள் பாடல்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது? இந்த அகப்பொருள் பாடல்கள் நாடக பாங்கிலான தன்மையை கொண்டிருக்கும். எல்லா பாடல்களையுமே தலைவன் இருப்பாரு, தலைவி இருப்பாங்க, தோழி இருப்பாங்க. இதுல யாராவது ஒருத்தர், ஒருவேளை தலைவி தோழி கிட்ட பேசுற மாதிரி அமைஞ்சிருக்கும், தலைவன் தோழி கிட்ட தன்னுடைய காதலை சொல்வது மாதிரி, அதாவது தோழி கிட்ட தலைவியினுடைய காதலை தோழி கிட்ட சொல்ற மாதிரி, புரியுதுங்களா? அப்படி இந்த மூன்று பேருடைய கூற்றுக்களுள் ஏதாவது ஒரு கூற்றாக இருக்கும். ஒன்று, தலைவன் தோழி கிட்டக்க தலைவி மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்னு சொல்ற மாதிரி இருக்கும். இல்லை தலைவி தோழி கிட்ட தலைவனை பிரிஞ்சு எப்படி ஃபீல் பண்றா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தோழி போய் தலைவன் கிட்ட தலைவி நீங்க இல்லாம ரொம்ப ஃபீல் பண்றாங்க, தலைவி is expecting you அப்படின்ற மாதிரி பல்வேறு கதாபாத்திரங்களில் நமக்கு கிட்டத்தட்ட அகப்பொருள்ல மட்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஓரு பாடல்கள் சங்க இலக்கியங்கள்ல இருக்கு.
அப்போ அகப்பொருள் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றது நமக்கு தெரிந்திருக்கும். சரிங்களா? அப்போ இந்த அகப்பொருள் பாடலுக்கு ஒவ்வொரு பாடலுக்கும் தனியாக திணை, துறை இதெல்லாமே கொடுத்திருப்பாங்க. திணை அப்படின்றது ஒரு ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது, துறை அப்படின்றது அது பாடப்பெற்ற சூழலை குறிக்கக்கூடியது துறை. சரிங்களா? அப்போ ஒரு பாடலுக்கு திணை துறையெல்லாம் எதுக்கு பிரிக்கிறாங்க? திணைனா அந்த பாடல் சார்ந்த நிலத்தின் அடிப்படையிலான ஒழுக்கத்தை திணை அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையோடு மனிதன் கொண்டுள்ள உறவு. அப்போ திணையை வச்சு எந்த நிலத்துல இந்த சம்பவம் நடக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியும். துறையை வைத்து எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழலில் இந்த பாட்டு பாடப்பட்டிருக்கிறது அப்படின்றதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இதெல்லாமே அகப்பொருள் பா சார்ந்து நமக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டியவை. சரி சார், இந்த அகப்பொருள் இலக்கணம்னு சொல்றீங்கல்ல, இந்த அகப்பொருள் புறப்பொருள் பத்தி எந்த புக்ல முத முதல்ல சொல்லியிருக்கிறாங்க? இந்த அகப்பொருள் புறப்பொருளை திணை என்ற ஒரு புதிய கருத்துருவை கொண்டு தொல்காப்பியர் விளக்குகிறார். திணை இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று அகத்திணை, இன்னொன்று புறத்திணை. அதாவது அன்பின் வெளிப்பட்டது அகத்திணையாகவும் வீரத்தின் வெளிப்பட்டதை புறத்திணையாகவும் சொல்கிறார்கள். சரிங்களா? அப்படி அகத்திணை புறத்திணை ரெண்டையுமே தொல்காப்பியர் பார்ஷியாலிட்டி இல்லாம இதுவும் ஏழு தான் அதுவும் ஏழு தான் சொல்லிடுறார். அப்ப அகத்திணை எத்தனை வகைப்படும்? அகத்திணை ஏழு வகைப்படும். என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை, இதெல்லாமே அகத்திணை. இந்த அஞ்சு அகத்திணைகளில் இந்த பெருந்திணை மற்றும் கைக்கிளை இது ரெண்டையுமே பிரிச்சிருவோம். அப்ப பெருந்திணை அப்படின்னா அது பொருந்தாத காதல்னு அர்த்தம். கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதனால இது ரெண்டை மட்டும் விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய ஐந்தையுமே நாம் அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்றோம். சார் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. அகப்பொருள் இலக்கணம்னு சொன்னீங்க, ஆமா. அன்பின் வழிபட்டது அகத்திணைன்னு சொன்னீங்க, ஆமா. ஆனா காதலை பத்தி சொல்றேன்னு சொல்லிவிட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு நலத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்களே. அப்ப குறிஞ்சி திணைனா எனக்கு தெரியும், மலையும் மலை சார்ந்த இடமும்ல, காதலை பத்தி சொல்லவே இல்லை அப்படித்தானே யோசிக்கிறீங்க? எஸ். அப்ப குறிஞ்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும். அப்ப இந்த மலையும் மலை சார்ந்த இடம் அப்படின்னா அங்க இருக்கிற குறவர்களுக்கு என்ன தொழிலாக இருக்கும்? தேன் எடுக்கிறது தான் அவங்களுடைய தொழில். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா குறிஞ்சி திணையில தலைவன் ஒருவன் இருக்கிறான். அந்த தலைவன் யாராலும் தொட முடியாத உயரத்தில் இருக்கக்கூடிய தேனை எடுத்து வருகிறான். யோசிச்சு பாருங்க, குறிஞ்சி அப்படின்னாலே மலையும் மலை சார்ந்த இடமும். அப்போ மலை பிரதேசங்கள்ல இந்த தேனீக்கள் தேன் கூடு எங்கே கட்டும்? ரொம்ப உயரம் குறைந்த மரத்துலயா கட்டும்? இல்ல, உயரமான ஒரு மரத்துல போய் கட்டும். அப்படி உயரமான மரத்துல இருக்கக்கூடிய தேனை தலைவன் தான் போய் எடுத்துட்டு வரான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அங்க குறிஞ்சியில் இருக்கக்கூடிய தலைவிக்கு தலைவன் மீது காதல் வருகிறது.
பாருங்க, மற்ற நபர்கள் யாராலும் செய்ய முடியாத ஒன்றை என்னுடைய தலைவன் செய்து விட்டான். காதல் வந்துருச்சு, புரியுதுங்களா? அப்ப குறிஞ்சியில காதல் வந்துருச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்து நெய்தல் திணைக்கு வருவோமே. நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். அப்ப அங்கே தலைவன் ஒருவன் இருக்கிறான். அந்த தலைவன் என்ன பண்றான் அப்படின்னா, யாராலும் பிடிக்க முடியாத ஒரு பெரிய மீனை பிடித்து வருகிறான். திரைப்படங்களெல்லாம் பார்த்துருப்போமே இல்லைங்களா? இந்த கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய கதை கருவினால் அமைந்த படங்கள்ல ஹீரோ அப்படி பெரிய மீனை கையில பிடிச்சிட்டு வருவார், பெருமையா வருவார். அதே தான். அப்ப நெய்தல் திணையில இருக்கக்கூடிய ஒரு பெண், நுளத்தியர்னு சொல்றோம் அந்த பெண்ணை. அந்த நுளத்தியர் பெண் தன்னுடைய தலைவன் ஒரு மிகப்பெரிய மீனை, யாராலும் பிடிக்க முடியாத மீனை கொண்டு வரான். அதை பார்க்கிறாள், பெருமிதம் கொண்டு காதல் கொள்கிறாள். அப்ப குறிஞ்சியையும் எடுத்துக்கோங்க, நெய்தலையும் எடுத்துக்கோங்க, ரெண்டுலையுமே காமனா ஒரு விஷயம் நடக்குது. என்னது? காதல் இல்லைங்களா? ஆனா குறிஞ்சியில் காதல் வருவதற்கான காரணம் வேறு, நெய்தலில் காதல் வருவதற்கான காரணம் வேறு. அவ்வளவுதானுங்க. இப்ப புரிஞ்சிருச்சுங்களா ஏன் நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு இந்த ஐந்து திணைகளையும் அகப்பொருளை போய் படிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சா? நிலத்தின் அடிப்படையில் காதல் மாறுபடுகிறது. அதைத்தான் அகத்திணையில போய் இந்த அஞ்சையுமே நம்ம படிக்கிறோம். சரிங்களா? ஓகேங்க. அப்போ ஒட்டுமொத்தம் அகத்திணைகள் ஏழு இருக்குது. இதுல கடைசி ரெண்டு கைக்கிளை, பெருந்திணை, இது ரெண்டு மட்டும் கிடையாது. ஏன் சார் கிடையாது? தொல்காப்பியர் அகத்திணையில ஏழு எழுதி வச்சிருக்கிறாரு, நீங்க இது ரெண்டும் கிடையாதுன்னு சொல்றீங்க. எஸ், இது ரெண்டும் கிடையாது என்றால் இது ரெண்டுலையும் காதல் கிடையாதுன்னு அர்த்தம். அப்போ கைக்கிளை அப்படின்னா என்ன? அது ஒருதலை காதல், கடைசியோர ஒருதலை காதல் தான். அப்ப கைக்கிளையில இருக்க ஒருவரை குறிஞ்சிலேயோ முல்லையிலையோ மருதத்திலேயோ நெய்தல்லையோ பாலையிலையோ எங்க கொண்டு போய் விட்டீங்கனாலும் கடைசி வரைக்கும் ஒருதலை காதல் தான். அந்த பெருந்திணை அவனை கொண்டு போய் நீங்க குறிஞ்சிலேயோ முல்லையிலையோ மருதத்திலேயோ நெய்தல்லையோ பாலையிலையோ கொண்டு போய் விட்டீங்கன்னா பெருந்திணையில இருக்கிறவன் பொருந்தா காதல் தான். அவன் எங்கே போனாலும் பொருந்தா காதல் தான். அப்போ இந்த ரெண்டு பேரை மட்டும் ஒமிட் பண்ணிட்டு மீதம் இருக்கக்கூடிய ஐந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது அஞ்சையுமே அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த அன்பின் ஐந்திணைகள் ஒவ்வொரு திணைக்கும் என்னென்ன முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டோம்னா அகப்பொருள் இலக்கணம் முடிஞ்சிரும். சரி, அது என்ன சார் இது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்ன்றீங்க அப்படின்னா என்ன? சிம்பிள் சிம்பிளா ஆரம்பிப்போம். அப்போ ஒவ்வொரு திணைக்குமே மூன்று பொருட்கள் இருக்குதுங்க. முதற் பொருள், ஒரு திணைனா முதல்ல நமக்கு தெரிய வேண்டியது அந்த திணையில நிலம் எப்படி இருக்கும், அங்க என்ன பொழுது இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். சரி சார், அப்ப கருப்பொருள்னா அந்த கரு அப்படின்றது அந்த திணையில் காதலை வளர்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடியவை.
புரியலையே, இப்ப புரியும். அப்ப கருப்பொருளை ஸ்டாப் பண்ணும், உரிப்பொருளுக்கு போவோம். உரிப்பொருள் அப்படின்னா எதை பத்தி பேசுது? காதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பேசுது, அவ்வளவுதான். அப்போ ஒரு திணைனா முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதுல முதற்பொருள் அப்படின்றது அந்த நிலம் எப்படி இருக்குது, அந்த நிலத்துல என்ன பொழுது இருக்குன்னு சொல்றாங்க. உரிப்பொருள் அப்படின்றது அந்த நிலத்துல காதல் வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. ஐயா, அப்ப நடுவுல இருக்கிற இந்த கருப்பொருள் எதை பத்தி பேசுது? இந்த கரு தான் அந்த காதலை இன்னும் எப்படியெல்லாம் வெளிக்காட்டுவது, அந்த காதலை இன்னும் எப்படி ஸ்ட்ராங் பண்றது அப்படின்றத பத்தி பேசுது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, அப்போ தலைவனுக்கு தலைவி மீது காதல் வந்துருச்சு. இந்த காதலை அப்படியே ஸ்ட்ராங் பண்ணும் இல்லையா, அதுக்கு தான் கருவில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பயன்படுத்துகிறோம். அதாவது அந்த நிலத்தினுடைய மக்கள் என்ன தொழில் செய்கிறாங்க, அங்கே என்ன தெய்வத்தை வழிபடுகிறார்கள், அவங்களுடைய உணவு எப்படி இருக்குது, அவங்க என்ன பறவை இருக்குது, என்ன விலங்கு இருக்குது, அவங்க நீர் ஆதாரத்திற்கு எதை பயன்படுத்துகிறார்கள், அங்கே என்ன பொழுதுபோக்கு இருக்குது, ஏன் இதெல்லாம் படிக்கிறோம்? அப்போ இது எல்லாம் தான் கரு. அப்ப அங்க என்ன பொழுதுபோக்கு இருக்கோ அந்த பொழுதுபோக்கில் தலைவன் சிறந்தவனாக இருந்தால் இன்னும் காதல் அதிகரிக்கும் இல்லைங்களா? அங்கே அவங்க என்ன உணவை சாப்பிடுகிறார்களோ அந்த உணவை தலைவி தலைவனுக்கு சமைத்து கொடுத்தால் காதல் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ புரியுதுங்களா ஏன் இந்த கருப்பொருள் அப்படின்றதையும் நம்ம அகத்திணையில வச்சிருக்கோம் அப்படின்னு? பொதுவாகவே நிறைய பேர் படிக்கிறப்ப கருப்பொருள்னா அந்த நிலத்துல இருக்கக்கூடிய மக்களை பற்றி, அங்கே இருக்கக்கூடிய கடவுள் தெய்வம் யாரு, அவங்களுடைய வாழ்வியல் முறை பற்றி படிக்கிறோமே, இதுக்கும் அகத்திணைக்கும் என்னையா சம்பந்தம்னு யோசிப்பீங்க. சம்பந்தம் எப்படி வந்திருக்குன்றது புரியுதுங்களா? அப்ப கருப்பொருள் அப்படின்றது முக்கியம்தானுங்க. இந்த கருப்பொருளின் அடிப்படையாக வைத்து தான் தலைவனுக்கு தலைவி மீதும் தலைவிக்கு தலைவன் மீதும் இன்னும் காதல் அதிகரித்து கொண்டே போகும். சரிங்களா? இப்போ முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இது மூணையுமே பார்த்துட்டோம்னா ஒட்டு மொத்தமாகவே அகத்திணை அப்படின்றது முடிஞ்சிரும். அப்போ முதற் பொருள்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். நிலம், பொழுது, இந்த ரெண்டையும் தான் நம்ம முதற் பொருள் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு திணைனா அந்த திணை பேரு சொன்னோன்னே அந்த நிலம் எப்படி இருக்குது, அந்த நிலத்துல இருக்கக்கூடிய பொழுது எப்படி அப்படின்னு சொல்லணும். நிலம், சரி சார், அந்த நிலத்தை எப்படி சொல்றாங்க? அப்ப இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இது ஐந்தையும் அந்த நிலத்தின் அடிப்படையில தான் பிரிச்சு வச்சிருக்கோம். அப்ப குறிஞ்சி அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமாகவும் இருக்கும். முல்லை அப்படின்னா வறண்ட சுரம் அப்படின்றாங்க, காடு. அப்ப காடும் காடு சார்ந்த இடமாகவும் இருக்கும். மருதம் அப்படின்னா வயல் வெளிகள் நிறைந்தது, அப்ப வயலும் வயல் சார்ந்த இடமாக இருக்கும். நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமாக இருக்கும். பாலை அப்படின்னா வறண்ட சுரமும் சுரம் சார்ந்த இடம், அப்ப வறட்சியான பகுதியை பாலை அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்களா? எஸ். அப்போ இது அஞ்சும் தான். அப்போ முதற் பொருள்ல நிலத்தின் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஐந்தையும் நாம் சொல்கிறோம். குறிஞ்சினா மலை, முல்லைனா காடு, மருதம்னா வயல், நெய்தல்னா கடல், பாலை அப்படின்னா வறட்சியான பகுதி, வறண்ட சுரம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இது எல்லாமே நிலத்தின் அடிப்படையில் நாம் பிரிச்சது. அப்போ முதற் பொருள் நிலம் தெரிஞ்சிருச்சு. பொழுதுன்றாங்கல்ல அப்படின்னா என்ன சார்? பொழுது அப்படின்றதையே இரண்டாக பிரிக்கிறாங்க. அப்போ பொழுதுனா என்ன? பொழுது அப்படின்னா காலம் அப்படின்னு அர்த்தம். அப்போ காலம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஒரு நாளையும் நம்ம காலம்னு எடுத்துக்கலாம், ஒரு வருடத்தையும் காலம்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரங்கள் இருக்குது. இந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களை நாம் ஆறாக பிரிக்கிறோம். அப்போ ஆறாக பிரிக்கிறோம்னா ஒவ்வொன்றும் நான்கு மணி நேரம் நான்கு மணி நேரமாக ஆறு தடவை பிரிக்கிறோங்க. சரிங்களா? ஒரு நாளை ஆறாக பிரித்தால் அது சிறு பொழுது, ஒரு ஆண்டை ஆறாக பிரித்தால் அது பெரும் பொழுது. அவ்வளவுதான். பொழுதுனா காலம்ங்க. ஒரு ஆண்டை ஆறா பிரிக்கிறோம், ஒரு நாளையும் ஆறாக பிரிக்கிறோம். ஒரு நாளை ஆறாக பிரிப்பதை சிறு பொழுது என்றும், ஒரு ஆண்டை ஆறாக பிரிப்பதை பெரும் பொழுது அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ரைட். இப்போ எந்தெந்த திணைக்கு என்னென்ன காலங்கள் சரியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதற்கு முன்பாக ஒரு ஆண்டை நம்ம பிரிச்சிருக்கிறோம்ல, ஆறா பிரிச்சிருக்கோம். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஆண்டை ஆறாக பிரிச்சிருக்கிறோம் அப்படின்னா அப்போ ஆறு காலத்திற்கும் ஒரு காலத்திற்கு இரண்டு மாதங்கள் அப்படின்னு ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு மாதங்கள். ஒட்டு மொத்தமா தமிழ் மாதங்கள் எத்தனை? பன்னெண்டு. அப்போ டேலி ஆயிருச்சா? ஷுவரா? எஸ். ஸோ அப்படி என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்படி முதல்ல நம்ம இளவேநீர் காலத்தை எடுத்துக்கொள்கிறோம். அப்போ இளவேநீர் காலம் அப்படின்னா அதுல தமிழ் மாதங்கள் சித்திரை மற்றும் வைகாசி. அப்போ இந்த சித்திரை வைகாசி இது ரெண்டையுமே இளவேநீர் காலம் அப்படின்னு சொல்றான். அடுத்து முதுவேநீர் காலம் அப்படின்றாங்க. ஆனி மற்றும் ஆடி மாதத்தை முதுவேநீர் காலம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக கார்காலம். ஆவணி மாதம் புரட்டாசி மாதத்தை கார்காலம் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக குளிர்காலம். ஐப்பசி கார்த்திகை இந்த ரெண்டு தமிழ் மாதங்களை குளிர்காலத்தில் வரக்கூடிய மாதங்களாக நாம் கருதுகிறோம். அடுத்ததாக முன் பனிக்காலம். மார்கழி மற்றும் தை மாதத்தை முன் பனிக்காலம் அப்படின்னும் பின் பனிக்காலமாக மாசி பங்குனியை நாம் குறிப்பிடுகிறோம். பாருங்க, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த பன்னெண்டு தமிழ் மாதங்களையும் நாம் இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு ஆண்டை நம்ம ஆறாக பிரிச்சாட்டோம் இல்லைங்களா? ரைட்டுங்க, ஒரு ஆண்டை பிரிச்சாச்சு. இப்போ சிறு பொழுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்படி தானேங்க? ஒரு நாளை நம்ம பிரிக்கிறோம்.
எப்படி பிரிக்கிறோம் சார்? அது ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை பிரிக்கிறோம். அடுத்ததா பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரை பிரிக்கிறோம். மீண்டும் ரெண்டு மணியிலிருந்து ஆறு வரை பிரிக்கிறோம் இல்லைங்களா? ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, ஆறு முதல் பத்து அதான் முதல் பிரிவா பிரிக்கிறோம். அப்ப ஆறு முதல் பத்து சூரியன் இருந்தால் அது காலை, ஆறு முதல் பத்து சந்திரன் இருந்தால் அது மாலை, பத்து முதல் ரெண்டு சூரியன் இருந்தால் அது நண்பகல், பத்து முதல் ரெண்டு சந்திரன் இருந்தால் அது யாமம், ரெண்டுல இருந்து ஆறு சூரியன் இருந்தால் அது ஏற்பாடு, அதே ரெண்டுல இருந்து ஆறு சந்திரன் இருந்தால் அது வைகறை அப்படின்னு சொல்றோம். அப்போ சிறு பொழுதுனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, சிறு பொழுது எப்படி பிரிக்கிறாங்கன்றது தெரிஞ்சிருச்சு, பெரும் பொழுதுனா என்ன, பெரும் பொழுது எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்றதும் தெரிஞ்சிருச்சு. இப்போ எந்த திணைக்கு எந்த பெரும்பொழுது எந்த சிறு பொழுது இருக்கு அப்படின்றதையும் நாம தெரிஞ்சுக்க வேண்டும் இல்லைங்களா? ரைட்டுங்க. ஸோ ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்போ முதல்ல எடுத்தோம்னா குறிஞ்சி திணை எடுத்துக்குவோம். குறிஞ்சி திணைக்கான பெரும்பொழுது என்ன சார்? குளிர்காலம் மற்றும் முன்பனிக்காலம். அப்போ குறிஞ்சியில பார்த்தீங்கன்னா குளிர்காலமும் முன்பனிக்காலமும் இருக்குது. அப்போ ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதங்கள் குறிஞ்சி திணையில அப்படி குளிர்காலமா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் குறிஞ்சி திணையில அவங்களுக்கான பெரும் பொழுது. சரி, குறிஞ்சி திணைக்கான சிறு பொழுது எப்பொழுது? அது யாமம். யாமம் அப்படின்னா பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் சந்திரன் இருக்கக்கூடிய நேரத்தை நாம் யாமம் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக முல்லை. முல்லைன்னா நமக்கு தெரியும் இல்லைங்களா? காடும் காடு சார்ந்த இடமும். இந்த முல்லைக்கான பெரும்பொழுது கார்காலம் மட்டுமே. அப்ப ஆவணி மற்றும் புரட்டாசி மாதங்கள் முல்லை நிலத்திற்குரிய காலம். சரி, முல்லை நிலத்திற்கான சிறு பொழுது என்ன சார்? மாலை அப்படின்றதான் முல்லைக்கு கூடிய சிறு பொழுது. மருதம். இந்த மருதத்திற்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டு முழுமைக்கும் மருதத்திற்குரிய காலம்தான். அப்போ இளவேநீர், முதுவேநீர், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனின்னு எல்லாமே சித்திரையில தொடங்கி பங்குனி வரை இருக்கக்கூடிய எல்லாமே மருதத்துக்கு பொருத்தமாக இருக்கும். அப்போ ஆறு பெரும் பொழுதுகளுக்கும் மருதத்துக்கு காமனா வந்துருது. சரி, மருதத்துக்கான சிறு பொழுது என்ன சார்? மருதத்திற்கான சிறு பொழுது வைகறை. வைகறை அப்படின்னா எப்ப சார்? அதிகாலை ரெண்டு முதல் ஆறு மணி வரை இருக்கக்கூடியது வைகறை. அப்போ ரெண்டுல இருந்து ஆறு சந்திரன் இருந்ததுன்னா அதைத்தான் வைகறை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக நெய்தல். நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். இந்த நெய்தலுக்கும் மருதத்தை போலவே ஆறு பெரும் பொழுதுகளும் பொருத்தமாக இருக்கும். கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் அப்படின்னு சித்திரையில தொடங்கி பங்குனி வரை இருக்கக்கூடிய எல்லா மாதங்களும் நெய்தலுக்கும் பொருத்தமானது. ஆறு பெரும் பொழுதுகளும் மருதத்திணைக்கும் சரி நெய்தல் திணைக்கும் சரி பொருத்தமாக இருக்கும்.
சரி, நெய்தலுக்குரிய சிறு பொழுது அப்படின்றது எப்ப சார்? அப்போ ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை சூரியன் இருந்தால் அதை ஏற்பாடு அப்படின்னு சொல்றோம். அதுதான் நெய்தலுக்குரிய சிறு பொழுது. அப்போ புரிஞ்சிருச்சுங்களா நெய்தலுக்குரிய சிறு பொழுது எப்போது அப்படின்னு? இறுதியாக பாலை. அப்போ பாலைக்குரிய பெரும்பொழுது என்ன சார்? இளவேனில், முதுவேனில், பின்பனி. அப்போ இளவேனில் அப்படின்னா சித்திரை மற்றும் வைகாசி, முதுவேனில் அப்படின்னா ஆனி மற்றும் ஆடி, பின்பனி அப்படின்னா மாசி மற்றும் பங்குனி. அப்போ எங்கிருந்து ஆரம்பிக்குது ஐயா? மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. அப்போ மாசி மாதத்திலிருந்து ஆடி மாதம் வரை இருக்கக்கூடியது பாலை திணைக்கு இருக்கக்கூடிய பெரும் பொழுதுகள் ஆகும். பாலை திணைக்குரிய பெரும் பொழுது என்னது? நண்பகல். அப்ப நண்பகல் அப்படின்னா பத்து மணி முதல் இரண்டு மணி வரை சூரியன் இருந்தால் அதைத்தான் நண்பகல் அப்படின்னு சொல்றோம். சரி சார், புரியுற மாதிரி இருக்கு. இந்த பெரும்பொழுது கூட ஓகே, அவ்வளோ கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த சிறு பொழுது சொல்றீங்க இல்லையா, குறிஞ்சிக்கு யாமம், முல்லைக்கு மாலை, மருதத்திற்கு வைகறை, நெய்தலுக்கு ஏற்பாடு, பாலைக்கு நண்பகல். இது ஏன் இப்படி உருவாக்கியிருக்காங்க, எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கிறது? அப்போ குறிஞ்சி திணை அப்படின்னா அவங்களுடைய தொழில் என்னன்றது தெரியணும் இல்லைங்களா? குறிஞ்சியில் இருக்கவங்களுக்கு தொழில் தேன் எடுக்கிறது. அப்ப தேன் எடுப்பதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னா அது யாமம். இரவு வேளையில தான் போய் மரத்தின் மீது அப்படியே தீப்பந்தத்தை வச்சுட்டு போய் தேன் எடுக்கிறாங்க. அப்ப குறிஞ்சி என்றால் யாமம், குறிஞ்சினா யாமம். சரிங்களா? ரைட்டுங்க. அப்போ பத்து மணி முதல் இரண்டு மணி வரை சந்திரன் இருக்கக்கூடிய நேரத்தை யாமம்ன்றோம். குறிஞ்சி திணைக்குரிய சிறு பொழுது யாமம், ஏன்னா அப்பதான் தேன் எடுக்கிறதுக்கு சரியான நேரம். முல்லை அப்படின்னா ஆனரை மேய்த்தல், அதான் அவங்களுடைய தொழில். ஒரு நாள் முழுமைக்கும் கூட அவங்க ஆடு மேய்ச்சா கூட எப்ப அவங்களுக்கு அதிகமா வேலை இருக்கும்? ஆறு மணி முதல் பத்து மணி வரை. ஏன்னா பகல் ஃபுல்லா மேய்ச்சலுக்கு விட்ட ஆடுகள் மாடுகள் எல்லாமே இருட்டுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் அந்த கொட்டகைக்குள் வந்து அடங்க வேண்டும். மாட்டு கொட்டகை இல்லைங்களா, அதுக்குள்ள வந்து அடங்கணும். அப்போ இந்த ஆறு மணி முதல் பத்து மணி வரை, அதாவது குறிப்பா அந்தி சாயும் வேலை, இருட்டுறதுக்கு முன்னாடி தான் அந்த இடையர்கள் என்ன பண்றாங்க, ஆடு மாடெல்லாம் எண்ணி உள்ள வர்றாங்க, ஏ கொட்டகைக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அப்போ முல்லை அப்படின்னா மாலை. மருதம் அவங்களுக்கு எப்போ சார் வேலை அதிகமாக இருக்கும்? மருதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய உதயமாவதற்கு முன்பாகவே வயலில் நாம் நீர் பாய்ச்ச வேண்டும். ஏன்னா சூரியன் வந்ததுக்கு அப்புறம் அங்கே ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது அந்த ஒளிச்சேர்க்கை அப்படின்றத நடத்த ஆரம்பிச்சிடும். அப்போது சூரியன் வருவதற்கு முன்பாகவே நீர் பாய்ச்சி மற்ற எல்லா வேலைகளையும் நாம் முடித்து விட வேண்டும். அப்போது நீர் பாய்ச்சிட்டோம்னா நல்லா அந்த செடிகள் நீரை உறிஞ்சி ஹெல்த்தியாக இருக்கும். ஒளிச்சேர்க்கை, சூரியன் வந்தோன்னா ஒளிச்சேர்க்கை ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்க ஆரம்பிச்சிடும், ஃபர்டைலாக வளர ஆரம்பிச்சிடும். அப்போ மருதத்தில் சூரியன் வருவதற்கு முன்பாகத்தான் அவர்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது. அதனால மருதத்துக்கு வைகறை.
நெய்தல். இந்த நெய்தல் இருக்கவங்க என்ன வேலை பார்க்குறாங்க? மீன் பிடிக்கிறது அவங்களுடைய தொழில். இவங்க எப்போ மீன் பிடிக்க போறாங்க? இவங்களும் அந்தி சாயும் வேலை. அப்ப இருட்டுறதுக்கு முன்னாடியே அவங்க மீன் பிடிக்க கிளம்பி இருட்டுறதுக்கு முன்னாடி ஒரு இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். அங்க வலை போடணும். அப்போ நெய்தல்ல இருக்கவங்களுக்கான சிறு பொழுது எப்ப? ஐயா ரெண்டுல இருந்து ஆறு மணிங்க, இருட்டுறதுக்கு முன்னாடி. அப்போ நெய்தல் இருக்கக்கூடிய உங்களுடைய சிறு பொழுது ஏற்பாடு. பாலை. ஐயா பாலையில இருக்கவங்க வழிப்பறி தானுங்க பண்றாங்க. அப்போ வழிப்பறி பண்றதுக்கு உகந்த நேரம் இது நண்பகல். ஏன்னா பகல்ல தான் வழிப்போக்கர்கள் போவாங்க வருவாங்க. அதனால பாலையில் இருக்கிறவங்களுடைய சிறு பொழுது நண்பகல். அப்ப அந்த சிறு பொழுதுகள் எல்லாமே அவங்க தொழிலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அப்போ எந்த திணைக்கு எந்த பெரும்பொழுது எந்த சிறு பொழுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. மீண்டுமாக வேறொரு பதிவில் இந்த முதற் பொருளினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். Wish all the very best. நன்றி.